ஓகேங்களா? சென்னை சூலை அங்காளம்மன் கோவிலுக்கு சொந்தம் இல்லாத இடத்தை இந்து சமய அறநிலையத்துறை அவ்விடத்தை தங்களுக்கு சொந்தம் என கூறி வருவது தமிழக மக்களின் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலாக உள்ளது. சென்னை சூலை காசி விஸ்வநாதர் மற்றும் அங்காள பரமேஸ்வரம்மன் கோவிலுக்கு சொந்தமல்லாத இடத்தை ஏன் சொந்தம் இல்லைன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் கோவிலுக்கு சொந்தம் தானா? அந்த கோவிலுக்கு வந்து யார் வந்து எந்த இடத்த ச எந்த கொடைவள்ளல் வந்து நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க, ஏதாவது செப்பு தகுடுகள் இருக்கா, இல்லை கல்வெட்டுகள் இருக்கா, ஆதாரங்கள் எதுனா இருக்கா சொல்லிட்டு நாங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தோம். தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு கேட்டதுக்கு அதே கோவில் நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறை தான் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி எந்த கொடைவள்ளலும் எழுதி கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லை, கல்வெட்டு பதிவுகள் இல்லை, செப்பு தகடு பதிவுகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு தான் இந்த இடம் சொந்தம் சொல்லி நீங்கள் உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த அடிப்படையில் நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க கேட்டால் என்ன சொல்கிறேன், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க தான் இதை வந்து இந்த இடத்த இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், ஊடகங்கள் தெரியாத விஷயங்கள் கிடையாது. இப்போ தருமை ஆதீன இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து ரெவன்யூ அரசாங்கம் ஜிஓ பாஸ் பண்ணி அங்கே வந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு, திருவாவடுதுறை கலெக்டர் அலுவலகத்து இடத்த வந்து கையகப்படுத்துகிறாங்க. அப்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு போகிறாங்க, அந்த இடத்த கையகப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இப்போது திரும்பவும் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இடம் தேவைன்னு சொல்கிறாங்க. அதுவும் இப்போ சர்ச்சையில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அவசியமோ இல்லவே இல்லை. கோவிலுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் இடத்த மட்டும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பத்து ஏக்கர் இடத்த வந்து அங்காளம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க, நீங்கள் வாடகை வாங்கி அங்காளம்மன் கோயில் எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறது வியப்பாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இது மாதிரி தான் தமிழகம் முழுவதும் எந்தவித ஆதாரமும் இல்லாத பல இடங்கள் கோவிலுக்கு சொந்தம் என்று சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை உரிமை கொண்டாடி வருவது கண்டனத்துக்கு கூறியது. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே தான் இருக்கோம். இப்போது சென்னையில் மட்டும் பார்த்து சொன்னால் கோபாலபுரத்தில் வழக்கு போ போட்டிருக்க வழக்கு நிலுவையில் இருக்குது, அவங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. சேத்பட்டு கருகாத்தம்மன் கோயில், அயனாவரம் ஈஸ்வரன் கோயில், வில்லிவாக்கம் ஈஸ்வரன் கோயில், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேயே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்குது. அவங்களும் வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். அவங்களும் அடுத்த வாரம் அவங்களும் எங்கள் கூட வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மந்திரியை பார்த்து மனு கொடுக்க போகிறோம், துணை முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க போகிறோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் நாங்கள் கையெடுத்தோம். நாங்கள் எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய போராட்டம் கையெடுத்து எங்களுடைய கருப்பு கொடி கட்டி எம்எல்ஏவோ எம்பியோ நாங்கள் உள்ளே விடலை. அது ஊடகங்களையும் எல்லா செய்திலையும் வந்தது. எங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு அரசாங்கம் தள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம், அரசு இயந்திரம் மக்களுக்கான அரசு இயந்திரம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை. அப்படியாப்பட்ட ஒரு மந்திரியோ எம்எல்ஏவோ எம்பியோ எங்களுக்கு எதுக்கு?
நாங்கள் எம்எல்ஏ வந்து எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி எங்களை எங்கள் பகுதியில் வந்து எல்லாரும் சந்திச்சார். எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோவில் நிர்வாக கோவில் இடம்னு சொல்லி தங்கி இருக்கக்கூடிய மக்களை, தட்டாங்குளம் பகுதியோட மக்களை சந்தித்து, நாங்கள் உங்களுக்கு நிச்சயமாக சட்டசபையில் உங்களுக்கு நான் தீர்வு வாங்கி தருவேன், இந்த இடம் வந்து கோயிலுக்கு இல்லைன்றது எனக்கும் உறுதியாக சொல்லியிருக்காங்க, நான் உங்கள் பக்கம் நிற்பேன்னு சொல்லி சொன்னார். அதோடு எலெக்ஷன் முன்னாடி போனவர் தான் ஓட்டு வாங்குறதுக்கு வந்து போனார். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி அவர் கவலைப்படுறதில்ல, என்னன்னு சொல்லி செவி சாய்க்கிறதும் கிடையாது. நீதிமன்றத்துக்கு தவறான தகவல் வந்து மணிகண்டன் என்பவருடைய இடத்த ஹெச்ஆர்என்சி வந்து அபகரித்து இடிச்சு தள்ளிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. அதுக்கும் சட்டசபையில் எம்எல்ஏட்ட வந்து பலமுறை முயற்சி பண்ணாங்க, அதுவும் பிரயோஜனம் கிடையாது. இப்படியாப்பட்ட எம்எல்ஏலாம் வச்சுருந்தாங்கன்னா திமுக கட்சிக்கு அந்த திமுக தலைமைக்கு தான் அவப்பேர் ஏற்படும்.
இப்போ மனு கொடுத்தோன்னா
இப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் மேலே கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ மனு கொடுத்துருக்கோம், கலெக்டரையும் பார்த்து மனு கொடுக்குறோம். அடுத்தடுத்தது முறையாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கதான் சொல்லியிருக்காங்க. எடுக்காத பட்சத்தில் நாங்கள் திரும்பவும் எங்கள் நடவடிக்கை எடுக்கல, எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் தேர்தலை, எங்களுக்கு வர தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிப்போம்.
இந்த அறப்போராட்டம் தொடரும். இந்த அறப்போராட்டம் தொடரும்.